Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment office assistant, masalchi, night watchman, reader, examiner சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு ரிப்போர்ட்ன்றது கூடிய விரைவிலே வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ தொடர்ந்து வந்து அது சம்மந்தமான பார்ட் ஆஃப் வீடியோஸ் ரெகுலராக நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கும் இம்பார்ட்டன்ட் Q and A வந்து பார்க்கலாம். ஸோ நேற்றைய தினம் வந்து இம்பார்ட்டன்ட் Q and A பார்த்துருந்து நிறைய பேர் அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கி கொடுக்க போகிற வீடியோலையும் இம்பார்ட்டன்ட் Q and A தான். ஸோ ரெகுலராக இந்த வீடியோஸ் வந்து எக்ஸாமினேஷனை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமாக எழுதுனா பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமாக டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின்ஸ்க்கு போயிடலாம். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர் யூரோ. இருபத்தி ஆறு ரெண்டா இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் புகலிடம் பாலகோட். ஸோ இந்திய இராணுவம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபத்தி ஆறு ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துல்லியமாக தாக்கின புகலிடம் பார்த்திங்கன்னா பாலகோட். தமிழ் தாத்தா என போற்றப்படுபவர் உவே சுவாமிநாத ஐயர். ஸோ உவேசான்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. வாலியின் இயற்பெயர். ஸோ வாலியினுடைய இயற்பெயர் டி எஸ் ரங்கராசன். ஸோ வாலியினுடைய இயற்பெயர், கவிஞர் வாலியருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா டி எஸ் ரங்கராசன். தொல்காப்பியர் கூற்றுப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? தொல்காப்பியருடைய கூற்றுப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். ஊறுகாய் டேஸ் தொகை. ஊறுகாய் அப்படின்றது வினைத்தொகை. கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாற்சில. இவ்வரிகள் எந்த இலக்கியத்தில் உள்ளன? நாலடியார். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். சேரனின் தலைநகரம் வஞ்சி. சேரனுடைய தலைநகரம் வஞ்சி. குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எந்த பிரிவில் வருகிறது? குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எட்டு தொகை நூலில் பிரிவில் வந்து வருகிறது. அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் முதல் தமிழ்ச்சங்கம். ஸோ அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா முதல் தமிழ்ச்சங்கம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் கால்டுவெல். சேவை மற்றும் சரக்கு வரி யாருக்கு பொருந்தும்? பாரதம் முழுவதும். ஸோ இந்த சேவை மற்றும் சரக்கு வரி பார்த்திங்கன்னா பாரதம் முழுவதுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வரி. பாராளுமன்றத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசாமி. பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசாமி. மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அவசர நிலை பிரகடனம் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு.
மாநில மைய அரசுகள் சட்டமியற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை ஏழு. மாநில மைய அரசுகள் சட்டமியற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை ஏழு. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை ஆறு. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை ஆறு. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூன்றில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில் இருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கா. அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி மூன்றில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கா. சோசியலிஸ்ட், செக்யூலர் என்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு முகவரியில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சோசியலிஸ்ட், செக்யூலர் என்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு முகவரியில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபது சதவீத பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியின் பிரதிநிதி சீதாராமையாவை நேதாஜி தோற்கடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரதத்தை கட்டமைப்பு செய்ய விரும்பிய இரும்பு மனிதர் யார்? வல்லபாய் பட்டேல். ஸோ இரும்பு மனிதர் அப்படின்னாலே வல்லபாய் பட்டேல், இந்தியாவின் இரும்பு மனிதர். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இந்தியா சார்ந்து வந்த இரும்பு மனிதர் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா வல்லபாய் பட்டேல்னு ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். அகிம்சைவாதியான காந்தி செய் அல்லது செத்து மடி என அறை கூவியது எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில். ஸோ இந்த மாதிரி கேள்வி டெஸ்ட் பண்ணி கூட கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் காந்தியடிகளுடைய அறைக்கூவல் என்ன அப்படின்னு கேட்கலாம். செய் அல்லது செத்துமடி. டயர் என்பவர், ஸோ ஜெனரல் டயர் என்பவர் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடத்த துணை புரிந்த சட்டம் ரவுலட் சட்டம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இது ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போ வந்து பார்த்திங்கன்னா துணை புரிந்த சட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க, ரவுலட் சட்டம். இந்தியாவிற்கு பதிமூன்றாம் ஆண்டு நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரிகர் மார்கோ போலோ. பதிமூணாம் நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரிகர் வந்து பார்த்திங்கன்னா மார்கோ போலோ. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் தோவால். ஸோ இப்போ யார் இருக்காங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வங்கிகள் இணைப்புக்கு பின் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை வந்து பன்னிரெண்டு. உலக மக்கள் தொகையில் இந்தியாவினிடம் பதினாறு சதவிகிதம். சந்திராயன் விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் இறங்க திட்டமிடப்பட்டதுன்னா தென்பகுதி. பாரத பிரதமர் மற்றும் சைன பிரதமர் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆலோசனை நடத்திய இடம் மாமல்லபுரம். ஒரு இராணுவ அதிகாரி எஃப்ஐஆர்இ என்ற ஆணையை ஜிஐஎஸ் என்று தெரிவித்தால் பிஓஎம்பி என்ற வார்த்தையை எவ்வாறு தெரிவிப்பார்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் TNPSC குரூப் டூலேயும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து சால்வ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். நான் தனியாக இது மட்டும் ஒரு ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸை வந்து நம்ம தனியாக உங்களுக்கு வீடியோவாக ப்ளே பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி போடுறேன், பாருங்கள்.
பெரும்பாலான பூச்சிகளின் கால்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கால்கள். பெரும்பாலான பூச்சிகளுடைய கால்கள் வந்து ஆறு. வண்ண குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம். மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட். காயத்தை குணப்படுத்த உதவும் வைட்டமின் ஏ. எல்லோருக்கும் ஏற்ற இரத்த வகை வந்து ஏபி குரூப். காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல். ஒரு திரவத்தின் பிஹெச் மதிப்புக்கு ஏழு அதிகமானால் காரத்தன்மையுடையது. ஸோ சுத்த தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட். காற்று மாசுபட காரணம் carbon monoxide, carbon dioxide, ammonia மூணுமே சேர்ந்ததுனால தான் காற்று மாசு அப்படின்றது ஏற்படுது. ஸோ நாற்பது கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கியூ அண்ட் ஏவாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம் இந்த எக்ஸாமினேஷன் பிஃபோராக. தொடர்ந்து நீங்களும் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.